ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எஸ்டர்டே வீடியோ கண்டினியூஷன் தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது சிங்கார சென்னை தான் வந்து நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதோட கண்டினியூஷன் வந்து நேற்றே பார்த்துருப்பீங்க. அதை தான் வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ட்ரெயின் சொல்லி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இருக்கும், நீங்களும் நம்பி பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கார சென்னைக்கு தான் போகிறோம். என்னடா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ நம்ம வந்து சென்னைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரிலேட்டிவ் ஹோமில் வந்து தங்கியிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன செஞ்சுருந்தாங்க நைட் டின்னர். ஏமா நான் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கா மார்னிங் வந்து போர்டர் ஆனோம். ஆனதுக்கப்புறம் வந்து ரீச் ஆகும்போது நைட் ஆயிடுச்சு. நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராகி இட்லி வந்து செஞ்சுருந்தாங்க. இது வந்து ஏதோ ஏரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து செகண்ட் டைம் அப்படின்றதால ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோலேயே வந்து இந்த கிளிப்பை வந்து ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது உங்களுக்கு இந்த ஊர் இந்த ஏரி பற்றி தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அதை பற்றி தெரியாது. நான் செகண்ட் டைம் அப்படின்றதால வந்து சென்னை பற்றி மோஸ்ட்லி எனக்கு வந்து அதிகமாக தெரியாது. உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். சரி, ஓகே. நம்ம வந்து எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வீடியோலேயே வந்து நான் சொல்லிட்டேன், ஒரு எக்ஸாமுக்காக வந்து நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எக்ஸாம் மேபி ரிசல்ட் வந்து இன்னும் வரலன்னு சொல்லியிருந்தேன். ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகி இட்லின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வித்து கோவக்காய் கிரேவி வந்து செஞ்சிருந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எக்ஸாம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்காக வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டு எக்ஸாம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை பெருங்களத்தூர் அப்படின்னு வந்து சொல்லலாம். காலேஜ் நேம் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பல. நீங்கள் உங்களுக்கு யாராவது வந்து காலேஜ் நேம் தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் கீழே கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இங்கே தான் வந்து நம்ம போயிருந்தோம். எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேன்டீன் விசிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. ஏன்னா நம்ம படித்த காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்பலை. கேன்டீன் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போகக்கூடாது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டேன். அதாவது வந்து நான் போனேன். போனதுக்கப்புறம் அங்கே வந்து உள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் இயர்ஸ் வந்து ஒரே இன்ஸ்டிடியூஷனில் படித்ததால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாட்டில் அந்த இதே பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் கேன்டீன் பெருசாக இருக்கும் அப்படின்ற இதுலேயே இருந்தேன். இங்கேயும் வந்து அப்படியே இருக்குன்ற மைண்ட் செட்டில் போனேன். இங்கே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக இருந்துச்சு. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருந்துச்சு. ஆனால் எக்ஸெப்ட் பண்ண அளவுக்கு வந்து உள்ளே இல்லை, திங்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ கேன்டீன் அப்படின்னா வந்து என்னென்ன இருக்கணுமோ அந்த ஐட்டம்ஸ் இருந்தது. ஆனால் நம்ம இருந்த இது கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். கம்மி விட ரொம்ப இதுதான். ஓகே, அதாவது வந்து வயிற்று பசிக்கு பசியாற்றிக்கலாம் அந்த அளவுக்கு வந்து எல்லாமே இருந்துச்சு. ஐஸ்கிரீம்லேருந்து டீ காஃபிலேருந்து எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கேன்டீனை பார்த்துட்டு யூட்டன் போட்டாச்சு. எதுவுமே வந்து வாங்கலை. யூட்டன் போட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி காலேஜ் ரெண்டு சைடும் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரீஸாக இருந்துச்சு. அப்படியே ட்ரீஸாக கவர் ஆகி பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு. இது பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை காலம், அதாவது ரெய்னி சீசன்லேயும் வேறு லெவலில் இருக்கும். வெயில் காலத்தில் குளு குளு குளுன்னு இதமாக இருக்கும். ஆனால் வெயிலில் போனீங்க அப்படின்னா மொட்டை வெயிலில் போகணும், மரம் இல்லை அப்படின்னா. ஆனால் இது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மரங்களையெல்லாம் பார்க்கும்போது பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரம் வச்சுருப்பாங்களோ அப்படின்னு தோணுச்சு. காலேஜும் வந்து இருக்கலாம் மேபி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம வந்து எக்ஸாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விசிட் பண்ணோம். ஏன்னா நம்மளை வந்து பிக்கப் பண்ண வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால வந்து இதை விசிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விசிட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பேட்சுக்கு வந்து உள்ளே போகிறவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா தோடு, கொலுசு, செயின், அதுக்கப்புறம் வந்து எதுவுமே வந்து உள்ளே அலௌடு கிடையாது. ரிங்கிலிருந்து மூக்குத்திலிருந்து எதுவுமே வந்து அலௌடு கிடையாது. எல்லாமே வந்து கழட்டி வச்சிடணும். அது நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்பு, ஜடவலை எதுவுமே போடக்கூடாது, ஃப்ரீ ஏரில் தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பும்போது இந்த கிளிப் வந்து நான் எடுத்தேன். சூப்பராக விசிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நை ஆஃப்டர்நூன் டின்னர் வந்து என்ன இருந்துச்சு, அப் சாரி ஆஃப்டர்நூன் லன்ச் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எது மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வந்து லன்ச் டைம் வந்தாச்சு. லன்ச் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ, அப்பளம், அதுக்கப்புறம் வந்து ரைஸு, பருப்பு, ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருந்துச்சு. இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு இருந்துச்சு. எல்லாம் அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீட்சா வந்து செஞ்சோம். நைட்டு பீட்சாவும் வந்து அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு நைட்டு ஒரு ஸ்லீப்பிங்கை போட்டு காலையில் எழுந்திரிச்சாச்சு. நம்ம டே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் போச்சு. உங்களுக்கு டே எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னைய டே பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லப்போனால்.